Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே vlog தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே, ஃப்ரைடே இந்த மாதிரி டைம்லலாம் சிம்பிளாக வந்து சாமி கும்பிடுவோம். அதனால் வாசப்படி எல்லாமே நம்ம நல்லா தொடச்சி மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுருக்கோம். எங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் என்ற நாள் வாசப்படிக்கு நாமம் தாங்க வைப்போம். நாங்கள் எங்களுக்கு பூஜை அறை அப்படின்னு சொல்லி தனியாலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா வாலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருக்கோம். பூஜை சாமான் எல்லாமே வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. நாங்கள் கலசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி தாங்க போடுவோம். சில பேர்லாம் தண்ணி ஆட் பண்ணுவாங்க இல்லையா, நாங்கள் வந்து அரிசி தான் ஆட் பண்ணுவோம். நான் இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது என்னால் என்ன முடிஞ்சதோ அது மாதிரி சின்னதாக ஒரு பிரசாதம் மாதிரி செஞ்சு வைப்பேன் நான். இன்றைக்கி வந்து வெல்லம் பொங்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பச்சரிசியும் சிறுபருப்பும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு வரதுக்கு கடைக்கு போயிருக்காங்க. நான் அந்த கேப்பில் சின்னதாக ஒரு கோலம் மாதிரி போட்டுட்டேன். பூவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே நம்ம பூவெல்லாம் வச்சு நம்ம வந்து தீபார்த்தனத்துக்கு ரெடி பண்ணுறோம். எந்த ஒரு சாமியுமே நம்மக்கிட்ட இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டது இல்லைங்க. இப்படி இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னது கிடையாது. ஸோ நம்மளால் என்ன முடியுதோ, நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டா போதும் அப்படின்னு நினச்சி தான் நான் எப்போவுமே ஒரு ஒரு வாரமாக நான் கும்பிட்றதுங்க நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லெமன் வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு சைடு வந்து மஞ்சளும் இன்னொரு சைடு வந்து குங்குமமும் வச்சு நான் வந்து வாசப்படிக்க வைப்பேன். அதே மாதிரி ஒரு ஒரு பூவும் வச்சுருவேன். இந்த மாதிரி கோலம் போட்டு அது மேலே நான் வந்து பூ போட்டு எப்போவுமே அலங்கரிப்பேங்க. எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஃபைனலாக நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ஒரு வைப் கிடைக்குங்க. இப்போ வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் டேரெக்டாக நம்ம இந்த மாதிரி மண் வாசப்படியிலேருந்து நம்ம அந்த கோலம் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மங்களகரமாக அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். இது யாரெல்லாம் வந்து உணர்ந்தீங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணும்போது யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து நான் வந்து சக்கரை பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பாட்டில் தான் செய்ய போகிறேன். பேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் பொங்கல்லாம் வந்து குக்கரில் வந்து செய்வாங்க. அந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது என்ன ஆகும்னா நல்லா இறுகி கல் போல் ஆகிடும். இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த தலை தலைன்னு நல்லாயிருக்கும். அது மாதிரி நல்லா அகலமான பாத்திரத்தில் செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து இறுக்காமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பிரசாதத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஹஸ்பண்டுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் பொங்கல் வந்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்ப்பாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கலர் தாங்க பார்ப்பார். அவருக்கு வந்து நல்லா டார்க் ப்ரௌனாக இருக்கணும். அங்கே டார்க் ப்ரௌனாக இருந்தால் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது இந்த மாதிரி இருக்கணும். நல்லா டார்க் ப்ரௌனில் இருந்ததுனாவே அவருக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிடுவார் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கு இல்லையா, நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டோன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வந்துடும் நமக்கு. ஸோ தட்டு போட்டு நம்ம மூடி வைக்கக்கூடாது நம்ம பிரசாதம் செய்யும்போது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டு தாளித்து நம்ம வந்து பொங்கல் மேலே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாமிக்கு வந்து சாம்பிராணி எல்லாம் நம்ம வந்து காட்டிடுவேன் நான். ஃபஸ்ட்டு சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாமே நம்ம சாமிக்கு ஃபஸ்ட்டு நான் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தீபார்த்தனை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவார். இந்த மாதிரி நம்ம தீபார்த்தனை பண்ணும்போது பசங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆசைப்படுவாங்க, அவங்களும் வந்து ஊதுவத்தி சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் லட்டுவும் ரொம்ப ஆசைப்பட்டார். அப்புறம் நம்ம வச்சுருக்க பிரசாதமும் அவர் வந்து நைஸாக வந்து சைடில் வந்து அவர் பாட்டுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜி வந்து தீபார்த்தனை பண்ண போகிறாரு. அவர் பண்ணி முடிச்சதுமே அதுக்கப்புறம் நான் பண்ணுவேன். பசங்க வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப சூடாயிடும் அதுக்குள்ளே. ஸோ அதனால் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. நான் பண்ணி முடிச்சதுமே எல்லாருக்குமே வந்து விபூதி குங்குமம் எல்லாருக்குமே நானே வச்சு விட்டுருவேன், ஒவ்வொருத்தருக்காக வச்சு விட்டுருவேன் நான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பொங்கல் எடுத்துகிட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுக்க போகிறோம். அவர் சாப்பிடும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோ இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
கொடுப்பாரு.
எப்படி இருக்கு சக்கரை பொங்கல்? வெல்லம் பொங்கல்.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது. அப்போ எப்படா இது? செம்ம டேஸ்ட், நல்லா இருக்குது, அருமை. இந்த லட்டு லட்டு தான் லட்டு ஆகட்டுப்பா.
இது சொல்றாரு மம்மி, ஸ்வீட்டா இருக்கா? ஸ்வீட் ஸ்வீட்டாவே இருக்கும்.
எனக்கு பிடிச்ச கலரு, எனக்கு பிடிச்ச கலரு,
பொங்கல்னா இதான் கலர் வரும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
வெள்ளை ஒயிட் கலர்ல செஞ்சு தராங்க. ஆ, ஒயிட் பொங்கல் கூட இருக்கே.
அது வந்து சக்கரை பொங்கல். ஒயிட்டாக இருந்ததுன்னா சக்கரை பொங்கல்.
இந்தா ஆசிகா.
இது வந்து வெல்லம் பொங்கல்.
வெள்ளை பொங்கலா? அப்ப சக்கரை பொங்கல் கிடையாதா? சக்கரை பொங்கல் சைடு சொல்லிட்டு வெள்ளை பொங்கல் செஞ்சு வச்சிருக்க. சாப்பாடு.
ஓகே.